செப்டம்பர் 15 திருச்சியில் பேரறிஞர் அண்ணாவின் பிறந்தநாள் மாநாடு. தலைவர் வைகோ மற்றும் இளந்தலைவர் துரை வைகோ MP அழைக்கிறார்கள். அணி திரள்வோம், ஆர்ப்பரிப்போம், அங்கீகாரம் பெறுவோம்.
அதற்கு காரணம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய நடத்தை. அவர்கள் இப்பொழுது ஒரு இண்டிபெண்டன்ட் பொலிட்டிக்கல் பார்ட்டியாக இல்லாமல் மத்தியிலே தமிழ்நாட்டால் நிராகரிக்கப்பட்ட பாஜகவுக்கு ஒரு சப்சிடரியாக நடந்து கொள்வதால் தான். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஆளுமை மிக்கவர்கள் தான் முன்பெல்லாம் தலைவர்களாக இருந்திருக்கிறார்கள். அதுக்கு மாறுபட்ட தலைமை இப்பொழுது இருக்கிறது. அதுல ஒற்றுமை இல்லை. அவர்கள் கட்சிக்குள்ள எந்த குழப்பம் வந்தாலும் பஞ்சாயத்திற்கு உடனே டெல்லிக்கு செல்கிறார்கள். அதிலிருந்தே அவர்கள் மீது நம்பிக்கை, மக்களுக்கு அவர்கள் நம்பிக்கை அவர்கள் மீது குறைகிறது. பெரிய கட்சி, முழுமையாக ஏற்றுக்கிறேன். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை நான் குறைத்து மதிப்பிடவில்லை. ஆனால் அந்த கட்சி முன்பு இருந்த நிலையில் இப்பொழுது கிடையாது. இரட்டலை என்பது ஒரு பவர்ஃபுல் சிம்பல். ஆனாலும் அவர்களுக்கு ஆளுமைமிக்க தலைவர்கள், அவர்களுக்குள்ளே பிரச்சனைகள், அதுக்கப்புறம் எந்த பஞ்சாயத்தாக இருந்தாலும் டெல்லிக்கு போகிறது அவங்களுக்கு ஒரு பெரிய மைனஸாக இருக்கு. எல்லாத்தோட பெரிய மைனஸ் அவங்க பாஜக கூட கூட்டணி வச்சது. தமிழ்நாட்டில் ஒரு அரசியல் நியதி உண்டு. பாஜக யாரோட கூட்டணி வச்சாலும் அது வழங்காது. அந்த நிலையில் தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் செல்கிறது. அது போறதுனால ஒரு ஸ்பேஸ் வேக்யூம் இருக்கிறது. அந்த ஸ்பேஸ் வேக்யூமை மற்றவர்கள் நிரப்ப முயற்சி செய்யலாம்.
சார், விஜயுடைய இந்த அரசியல் களத்தில் அவருடைய வருகையினால திமுகவுக்கு வாக்கு வங்கி அப்படிங்கிறது வந்து திமுக சரி, திமுக கூட்டணிக்கும் சரி வாக்கு வங்கி பாதிக்கும்.
சரி, இவருக்கு ஒன்று ஒரு ஆதரவு வருது. அவருடைய ரசிகர்கள் எல்லா கட்சியிலும் இருக்கலாம். ஏன்னா இவ்வளவு நாளாக அவரை ரசிகர்களாக இருந்தவர்கள் அவர்கள் இப்பொழுது ஆதரவாளர்களாக மாறுவார்கள். அப்படி மாறும் பொழுது எல்லா கட்சிக்கும் சிலது கொஞ்சம் சேதாரம் ஏற்படும். ஆனாலும் இந்தியா கூட்டணி, திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி தான் வருகின்ற தேர்தலில் வெற்றி பெறும். இந்த கூட்டணி ஒற்றுமையாக இருக்கிறது. அதோடைய பெரும்பான்மை வாக்குகள் ஒற்றுமையாக இருக்கிறது. சிறுபான்மை மக்களுடைய வாக்குகளை பெறுவதற்காக காங்கிரஸ் கட்சி அங்கே இருக்கிறது. அதனால் இந்த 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 கூட்டணி தான் வெற்றி பெறும். ஆனால் அவருடைய ரசிகர்கள் மற்ற இயக்கத்தில் இருந்தாலும் இந்த அவர் தனியாக கட்சி ஆரம்பித்திருக்கிறதுனால அவர் பக்கம் திரும்புறதுக்கு வாய்ப்பு இருக்கு.